வீட்டில் விஜயா தனியாக உட்காந்துருக்கும் போது தான் மொபைல் ஃபோனை பார்க்குறாங்க. அப்படி அதை ஒரு கதை சொல்லட்டுமான்ற பேரில் எங்கள் பார்வதி சொன்ன கதைகளுக்கு நிறைய லைக்ஸ், நிறைய வியூஸ் இது எல்லாத்தையுமே போகிறத பார்த்துட்டு விஜயாவுக்கு ரொம்ப கோவம் வருது. என்ன விஜயா என்ன பார்த்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி பக்கத்தில் எங்கள் அண்ணாமலை வந்து உட்கார, இங்க பாருங்க அந்த பார்வதியை என்ன பண்ணிட்டு இருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்ல, பார்வதி இந்த மாதிரியெல்லாம் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்காங்களான்னு சொல்லி அண்ணாமலை பாராட்ட செய்கிறாரு. ஆமாம் மாமா, அன்னைக்கு பார்வதி ஆண்டி என்கிட்ட தான் கேட்டாங்கன்னு சொல்ல, ஆமாம் உன்கிட்ட அவ கேட்டது தான் கேட்டா, இவ இந்த மாதிரி பண்ணுறதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்ல, உனக்குன்னு ஒரு திறமை இருக்கு, அதை நீ அவங்க வீட்டில் போய் அவங்க வீட்டில் இருந்துக்கிட்டு நீ காட்டிட்டு இருக்க. பார்வதிக்குன்னு ஒரு திறமை இருக்கும்போது அதை அவங்க வெளிக்காட்டுறதுல ஒன்றும் தப்பில்லை விஜயான்னு சொல்லி அண்ணாமலை இங்கே விஜயாவை திட்டுறாங்க. அங்கே அந்த நேரத்தில் விஜயா ரொம்ப கோவத்தோட கிளம்பி உள்ளே போகவும் செய்கிறாங்க. அம்மாவுக்கு எப்பயுமே இப்படி தானேப்பா, அவங்கள தான் பாராட்டணும், மற்றவங்கள பாராட்டிடக்கூடாது. இங்கே பார்வதி ஆண்டியை பாராட்டினா கூட அம்மாவுக்கு எவ்வளோ கோவம் வருது பாருங்கன்னு சொல்ல, ஆனால் மாமா உண்மையிலேயே பார்வதி ஆண்டி சூப்பராகவே கதை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி மீனாவும் சொல்ல, அதை கேட்ட முத்துவும் அண்ணாமலையும் ஆமாம் மீனா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு திறமை இருக்கும்ல, அதை வெளிக்காட்டுற விதம் தான் வேற, மற்றபடி பார்வதி ஆண்டிக்கும் ஒவ்வொரு திறமை இருக்க தான் செய்யுது. ஆனால் இந்த கடைசி காலத்தில் அவங்க கூட யாரும் இல்லைன்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. சீக்கிரமாகவே அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணணும்ப்பா அப்படின்னு சொல்ல, உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும் முத்து அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணாமலை முத்துக்கிட்ட பேசவும் செய்கிறாங்க. விஜயாவுக்கு தான் அந்த கோவம் குறையவே இல்லை. உடனே சிந்தாமணிக்கு கால் பண்ணுறாங்க. ஹலோ சிந்தாமணி, நான் தான் அப்படின்னு சொல்லும்போது, சொல்லுங்க மாஸ்டர், என்ன இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்ல, நீங்கள் வீடியோ பார்த்தீங்களான்னு சொல்லி கேட்க, என்ன மாஸ்டர் மொட்டையாக வீடியோ பார்த்தீங்களான்னு கேட்குறீங்க, என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி கேட்க, அதான் அந்த பார்வதியோ கதையெல்லாம் சொல்லி வீடியோ போட்டுட்டு இருக்காளே அப்படின்னு சொல்ல, ஓ அந்த வீடியோவா, ஏன் மாஸ்டர் என்னாச்சு அப்படின்னு சிந்தாமணி கேட்குறாங்க. அதுக்கு பாரு விஜயாவும், இப்போதான் அவ பேசின அந்த வீடியோவை பார்த்தேன், எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. அந்த சிவன் நம்ம கிளாஸ்க்கு வரதும் பிடிக்கல. முதல்ல அவர் கிளாஸ்க்கு வரதை கட் பண்ணணும், அப்போ தானே இவளும் இந்த வீடியோ போடுறதை எடுத்துவா. இப்பெல்லாம் அவள் பண்ணுறதுல எனக்கு விருப்பமே இல்லை. ஆரம்பத்தில் விஜயா விஜயான்னு எல்லாத்துக்கும் என்னையே தான் கூப்பிடுவா, இப்போ அந்த சிவனையே தான் கூப்பிடுறான். எனக்கு அவன் அந்த வீட்டுக்கு வரதில் பிடிக்கல. முன்ன மாதிரி இங்கே பரதநாட்டிய கிளாஸ் வச்சிருந்தப்போ அந்த தீபன் ரதி பண்ண வேலை மாதிரி இங்கே பார்வதியும் அந்த சிவனும் சேர்ந்து ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு கொஞ்சம் பயமாவே இருக்கு. அதனால தான் சீக்கிரமாகவே இதுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, சொல்லிட்டீங்களா மாஸ்டர், இனி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிடுறாங்க இங்கே சிந்தாமணியும். சிந்தாமணி இதை சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. எங்கள் விஜயாவும் அப்பாடான்னு சொல்லி நிம்மதியாக இருக்காங்க. பார்வதி, இனி அந்த சிவன் கூட சேர்ந்து நீ வீடியோவே போட முடியாது, அதுக்கு நான் பெரிய ஆப்ப வைக்க தண்டி போறேன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கவும் செய்கிறாங்க இங்கே விஜயாவும். அடுத்த நாள் காலையில், சரிங்க நான் எங்கள் யோகா கிளாஸ்க்கு கிளம்பணும், கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல, நேற்று என்னமோ பார்வதியை திட்டிகிட்டு இருந்த, இப்போ திரும்ப பார்வதி வீட்டுக்கே போறேன்னு சொல்ல, அதுக்காக பார்வதி எப்படியோ போகட்டும்னு விட்டுட முடியுமா? எனக்கு அந்த ஆளு கூட பேசுறது பழக்க வழக்கம் இது எதுவும் பிடிக்கலன்னு தானே சொன்னேன். மற்றபடி பார்வதியை பிடிக்கலன்னா நான் ஒன்றும் சொல்லவே இல்லையே. அந்த காலத்துலேருந்து பார்வதி என்னை கேட்டு தான் எல்லாம் செய்வான், என்னை கேட்காம எதுவுமே செய்ய மாட்டா. இப்போ இடையில ஏதோ ஒரு ஃப்ரெண்டு வந்ததுனால என்னை மொத்தமாக மறக்கிறதெல்லாம் தப்பு தானேங்க, அதனால தானே நான் கோவப்பட்டேன் அப்படின்னு எங்கள் விஜயாவும் சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி அப்போ நீ போயிட்டு வான்னு சொல்லி அண்ணாமலை சொல்லவும் செய்கிறாங்க. விஜயாவும் அங்கேருந்து கிளம்புறாங்க பார்வதி வீட்டுக்கு. அதுக்குள்ள பார்வதி என்ன பண்றாங்க, இங்க நேரா போலீஸை கூட்டிகிட்டு விஜயா வீட்டு வாசல்ல முன்னாடி வந்து நிக்கிறாங்க.
என்ன பார்வதி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தோட இங்க விஜயா கேட்க, அப்போ பார்வதி வாங்க அப்படின்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு வராங்க. என்ன போலீஸோட வந்திருக்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு அப்பவே தெரியும் அந்த சிவன் உன் வீட்டுக்கு வரதும் உன்கிட்ட பேசுறதும் ஏதாவது களவாடிட்டு போறதுக்கு தான் இதெல்லாம் பண்ணுவான்னு தெரியும். என்னாச்சு, அந்த சிவனால ஏதாவது பிரச்சனை வந்துடுச்சா, வீட்டில் ஏதாவது காணாம போயிடுச்சா, ஏற்கனவே பணம் காணாம போச்சுன்னு சொல்லிட்டு இருந்தியே, அந்த மாதிரி ஏதாவது இப்போ நகை ஏதாவது காணாம போயிடுச்சா, சொல்லு கேட்குறேன்ல பதில் சொல்லு அப்படின்னு இங்க விஜயாவே பேசிக்கிட்டு இருக்க, உன்னையெல்லாம் என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கவே அசிங்கமா இருக்குன்னு சொல்றாங்க. என்னாச்சு ஆண்டி, என்ன பிரச்சனை அப்படின்னு முத்துவும் மீனாவும் பக்கத்துல வர, முத்துவுக்கும் மீனாவுக்கும் இந்த வீட்டில் இருக்க நல்ல மனசு வீட்டில் வேற யாருக்குமே இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. என்னாச்சு ஆண்டி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ மட்டும் இல்லைன்னா அவருக்கு என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்ல, என்னாச்சுடா முத்து அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அதான்ப்பா நம்ம அம்மாவுடைய கிளாஸ்க்கு ஒருத்தர் வருவாரே, பேரு கூட சிவன் சொல்லிட்டு இருந்தாங்க, எங்க பார்வதி ஆண்டி தான், நேற்று அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுப்பா அப்படின்னு சொல்றாங்க. என்னடா சொல்றேன்னு கேட்க, நேற்று கூட அம்மா என்கிட்ட பேசிட்டு உள்ளே போன கொஞ்ச நேரத்தில் ஒரு சவாரி விஷயமா ஃபோன் வந்ததுல, அப்போ நான் சவாரி முடிச்சுட்டு வரும்போது தான்ப்பா இவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, காரில் உள்ளவன் எவனோ அடிச்சு போட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்காக அவனையும் விடலை, இவங்களை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு அவன் யார் என்னன்றதை அப்போவே நான் பிடிச்சி போலீஸ்லேயும் ஒப்படைச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, அதனால தான் நேற்று நைட்டு வரத்துக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சாங்க அப்படின்னு மீனாவும் கேட்க, ஆமாம் மீனா, அதனால தான் உன்னை நான் தூங்க சொன்னேன், நைட்டு இந்த விஷயத்த சொல்லி உனக்கும் பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடாதுன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல, முத்துவுக்கும் மீனாவுக்கும் இருக்க நல்ல மனசு இந்த வீட்டில் வேற யாருக்குமே இல்லைன்னு அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா இப்போ அவருக்கு எப்படி இருக்கு, நீ எதுக்குமா இங்கே போலீஸோட வந்திருக்குன்னு சொல்ல, அதானே ஆண்டி அப்படின்னு அங்கே நின்றுட்டு இருக்க முத்துவு கேட்க, ஏன்பா தப்பு செஞ்சவங்க யாரோ உங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதானே சரியா இருக்கும்னு நேற்று நீ சொன்ன, அதுக்கு ஏற்றது போல அவங்கள நீ பிடிச்சி போலீஸ்லையும் ஒப்படைச்சேன், ஆனால் அவங்க வாக்கு மூலம் கொடுத்துட்டாங்க யார் இதெல்லாம் பண்ண சொன்னான்னு அப்படின்னு அங்கே பார்வதி சொல்ல, என்ன ஆண்டி சொல்றீங்கன்னு அங்கே மீனாவும் கேட்குறாங்க, ஸ்ருதியும் கேட்குறாங்க. ஆமாம், அந்த சிவனை அடிச்சு காலை உடச்சி போட சொன்னதே இதோ நிற்கிறாளே இந்த விஜயாவும் அந்த சிந்தாமணியும் தான். இந்த சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு விஜயா செஞ்ச காரியத்தால தான் இப்போ அவர் கால் அடிபட்டு நடக்க முடியாம படுத்த படுக்கையாகவும் இருக்காரு. அவரை பாத்துக்கிறதுக்கு யாரும் இல்லை, இப்போ அவரை நானே பாத்துக்கிறேன்னு சொல்லி வீட்லையும் கூட்டிட்டு வந்திருக்கேன்னு சொல்ல, உனக்கு இன்னும் அறிவு ஏதாவது கெட்டு போச்சா, இப்போ நீ தனியா இருக்கும்போது அவரை வீட்டில் கூட்டிட்டு வந்து வச்சு யாராவது எதுவும் சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு சொல்ல, நீ தான் விஜயா சொல்லுவேன், மற்றவங்க பேசுறதுக்கெல்லாம் இங்கே இடமே இல்லை, நீ பேசாம இருந்தாலே பார்த்தாதான், போய் போயும் இந்த காலத்துல யார் கூட என்னை வச்சு தப்பா பேசுறேன், இப்படிப்பட்ட ஒரு ஃப்ரெண்டு கூட நான் இத்தனை வருஷம் இருந்திருக்கேன்னு நினைக்கிறப்பவே எனக்கு அசிங்கமாகவும் வெக்கமாகவும் வேதனையாகவும் இருக்கு. அதுவும் இல்லாம சிந்தாமணி கூட சேர்ந்து அவரை கொலை பண்ற அளவுக்கு முயற்சி பண்ணிருக்க, அப்படி இருக்கப்போ உன்னை போலீஸ் கைது பண்ண தானே வருவாங்க அப்படின்னு சொல்ல, என்ன பார்வதி என்னை போலீஸ்ல ஒப்படைக்கிற அளவுக்கு என்னை விட அந்த சிவன் தான் ரொம்ப முக்கியமானவரா போயிட்டாரா அப்படின்னு சொல்லும்போது, சிவன் நீ நினைக்கிற மாதிரி யாரு நினைச்ச அப்படின்னு கேக்குறாங்க. எல்லாருமே அதிர்ந்து போய் இங்க பார்வதியை பாக்குறாங்க. ஆண்டி உங்களுக்கு அவரை ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு அங்க மீனாவும் கேக்குறாங்க. இங்க பார்வதி கிட்ட, அவர் என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டுமா, இப்பதான் அந்த விஷயத்தையே அவர் என்கிட்ட சொன்னாரு. தனக்கு ஏதாவது ஆயிடுமோன்ற ஒரு பயத்துல தான் அவர் என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னாரு. ஸ்கூல்ல இருக்கும்போது, ஸ்கூல் படிக்கும்போது என் பின்னாடியே சுத்திட்டு இருந்தவர் தான் அவர். அவர் காலகட்டத்தில் அவருக்கு வேற கல்யாணம், எனக்கு வேற கல்யாணம்னு ஆனதுக்கு பிறகு நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்காமலே இருந்தோம். இப்போ அவர் எனக்கு யாருன்னே அடையாளம் தெரியாம இருந்துச்சு. அவர் என்னை தேடி கண்டுபிடிச்சு இந்த வீட்டுக்கு வரவும் செஞ்சார், என் கூட பேசவும் செஞ்சார். இந்த வயசான காலத்துல எனக்கும் துணை இல்லை, அவருக்கும் துணை இல்லை. அதுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணுன்ற அவசியமும் இல்லை. எனக்கும் எங்கள் பா விஜயாவுக்கு இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் அது மாதிரி தான் அவருக்கும் எனக்கும் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் கடைசி வரையும் இருக்கணும்னு அவர் ஆசைப்பட்டார். சொல்லப்போனால் விஜயை விட எனக்கு அவர் பல காலத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சவர் தான். அதுவும் இல்லை, அவர் சாதாரண ஆளும் கிடையாது. அவர் போலீஸ் இன்ஸ்பெக்டராக இருந்து இப்போதான் ஓய்வு பெற்று வீட்டில் இருக்கவும் செஞ்சிருக்கார் அப்படின்னு சொன்னதுமே விஜயாவுக்கு பையனை தூக்கி போடுது. அது மூலமாவே இப்போ அவ கண்டுபிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? சிந்தாமணியும் நீயும் சேர்ந்து செஞ்ச விஷயம்தான். அது அவருக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துருக்கு தெரியுமா? இனி அவரை தனியாக விடக்கூடாதுன்னு அவரை வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டேன். இதுல ஏதாவது தப்பு இருக்கானே அப்படின்னு சொல்லி எங்க அண்ணாமலையை பார்த்து கேட்க, இல்லம்மா இதுல என்னம்மா தப்பு இருக்கு? இதுல எந்த தப்பும் இல்லை. இது பாக்குறவங்க பார்வையை பொறுத்து தான் இருக்கு. விஜயோடைய பார்வை என்னைக்குமே தப்பா தானே இருக்கும். அவ என்னைக்கு எதை சரியா பார்த்திருக்கான்? இன்னைக்கு அந்த சிந்தாமணி கூட சேர்ந்து இந்த மாதிரி வேலையை பார்த்திருக்கான்னா அதுக்கான தண்டனையை அவ அனுபவிச்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்ல, என்னை மன்னிச்சிருங்கண்ணே, இந்த விஷயத்துல என்னால விட்டு கொடுத்துட்டு அமைதியா இருக்க முடியாது. எனக்கு அவர் ரொம்ப முக்கியம்தான். இங்க விஜயா பண்ற தப்பையும் பொறுத்துக்கிட்டு என்னால இருக்கவும் முடியாது. இனி யோகா கிளாஸ் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த வீட்டுக்கு வரவும் வேணாம். இங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தது நான் தான். ஆனா அதுக்கான தண்டனை உனக்கும் சிந்தாமணிக்கும் கிடைச்சுதான் ஆகணும்னா அதுக்கு நான் பொறுப்பு ஏத்துக்க முடியாது விஜயா அப்படின்னு சொல்றாங்க. விஜயாவை அங்கிருந்து போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போக, என்னப்பா நீ பாத்துட்டு இருக்க, வாப்பா போகலான்னு சொல்லும்போது, இல்லடா உன் அம்மா எப்ப இந்த மாதிரி சிந்தாமணி கூட சேர்ந்து இந்த மாதிரி வேலையில பார்க்க ஆரம்பிச்சாலும் இனி அவளுக்காக ஸ்டேஷனுக்கு என்னால வந்து நிக்க முடியாது அப்படின்னு அண்ணாமலை அதுல இருந்து விலகிக்கிறாங்க. முத்துவும் மீனாவும் தான் இங்கேருந்து கிளம்புறாங்க. ஏன் ஸ்ருதியும் ரவியும் அங்கேருந்து கிளம்ப அதுக்கான ரோஹிணியை பார்த்து கேட்குறாங்க, என்னங்க நீங்க வரலையான்னு சொல்ல, என்ன மனோஜ் கிளம்பலாமா இல்லையான்னு சொல்ல, அம்மாவுக்காக தான் இத்தனை பேர் போறாங்களே, எப்படியும் முத்து அம்மாவை அங்கே விட்டுட்டு வர மாட்டான், அம்மாவை நிச்சயமா கூட்டிட்டு வந்துடுவான், நாம எதுக்கு அங்கே போகணும், இப்போ நமக்கு கொடுக்கப்பட்ட ஆர்டர் எல்லாமே சரி பண்ணணும்ல சொல்ல, மனோஜ் விளையாடாத மனோஜ் கிளம்பு அப்படின்னு சொல்லி மனோஜை திட்டி அங்கேருந்து கூட்டிட்டு போறாங்க எங்க ரோஹிணியும் ஸ்டேஷனுக்கு. அங்கே ஏற்கனவே சிந்தாமணியை கைது பண்ணி கொண்டு வந்து வச்சிருக்காங்க. மீனாவும் முத்துவும் போய் கேட்குறாங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசுல ஈரமே இருக்காதான், இந்த மாதிரி ரவுடி தொழில்கள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, எங்க அம்மா தான் எதையுமே யோசிக்காம இப்படி செய்யறாங்கன்னா உங்களுக்குமா அந்த யோசனை இருக்காது? ஏற்கனவே மீனாவுடைய பூத்தொழிலை கெடுக்கணும்னு ஏகப்பட்ட சதி எங்க வீட்டுல இருந்து பண்ணுனீங்க, இப்போ எங்க அம்மா வச்சு அடுத்த வேற வேலைகளை பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லி எங்க முத்துவும் மீனாவும் திட்டுறாங்க. இனி ஸ்டேஷன்ல நாங்க பாத்துக்கிறோன்ற மாதிரி எங்க போலீஸ் சொல்லவும் செய்ய கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் இப்போ ஓரளவு பரவாயில்ல, ஆனா அதுக்காக இவங்க ரெண்டு பேரையும் விட்டுற முடியாது, அதனால இவங்களுக்குன்னு தண்டனை ஏதாவது கொடுத்து தானே ஆகணும்னு ஸ்டேஷன்ல சொல்றாங்க. ஒண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க வாபஸ் வாங்கணும், இல்லையா இவங்க ஸ்டேஷன்ல தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, கடைசியில முத்துவும் மீனாவும் பார்வதி கிட்ட கேட்கறதுனாலையும் முத்து மீனாவுடைய நல்ல மனசுக்காக இந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டு விஜயாவுக்காக விஜயாவுக்காக முத்துவுக்காகவும் மீனாவுக்காகவும் பார்வதி ஸ்டேஷனில் இருக்க கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிடுறாங்க. கடைசியில் அவமானப்பட்டு நிற்கிறது இந்த சிந்தாமணி தான். சிந்தாமணியை எச்சரிச்சுட்டும் போகிறாங்க. இனிமே அம்மா கூட உங்களை நான் பார்க்கவே கூடாது, உங்களால் தான் அம்மாவும் கெட்டு போகிறாங்க, உங்களுடைய இந்த கீழ்த்தனமான எண்ணத்தை எல்லாம் எங்கள் அம்மாவுக்கு புகுத்தாதீங்கன்னு முத்து திட்டிட்டு அங்கேருந்து அம்மாவை கூட்டிகிட்டு கிளம்ப விஜயாவுக்கும் கொஞ்சம் அசிங்கமாக தான் போயிடுது. கொஞ்சம் இல்லை, ரொம்பவே. அதுவும் பார்வதி தன்னை விட்டு முழுசாக பிரிஞ்சு போயிட்டாளேன்னு ரொம்ப வருத்தத்தோட அங்கேருந்து கிளம்பவும் செய்கிறாங்க. கடைசியில் பார்வதி விஜயா வேணான்னு தூக்கி எறியவும் செய்ய, அதுவும் இல்லாமல் அவர் போலீஸ் ஆஃபீஸர்னு தெரிஞ்ச பதட்டமும் பட ப படபடப்பும் எங்கள் விஜயாவுக்கு குறையவே இல்லை.